அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை கோபமூட்டிய மற்றும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளை முறித்து கொள்ள தூண்டிய கட்டணங்களுக்கு எதிரான விளம்பர பிரச்சாரத்தை, அதாவது ஆன்டி டரிஃப் அட்டை வெளியிட வேண்டாம் என்று ஒன்டாரியோ பிரீமியர் டக் ஃபோர்டுக்கு அறிவுறுத்தியதாக பிரதமர் மார்க் கர்னி கூறியிருக்கின்றார். கடந்த சனிக்கிழமையன்று தென்கொரியாவின் கியாங்யூ நகரிலே நடந்த ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாட்டை தொடர்ந்து நடந்த செய்தியாளர் மாநாட்டில் தான் கார்னி இதனை தெரிவித்தார். அந்த விளம்பரத்தினால் ட்ரம்ப் மனவருத்தம் அடைந்ததால் கடந்த புதன்கிழமை தென்கொரிய ஜனாதிபதி வழங்கிய இரவு விருந்திலே ட்ரம்பிடம் மன்னிப்பு கேட்டதையும் கனடிய அதிபர் கார்னி உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அமெரிக்காவுடன் நல்ல நட்பை தொடர்வதற்கும் அமெரிக்க ஜனாதிபதியுடனான உறவை உறுதிப்படுத்துவதற்கும் கனடிய பிரதமராக எனது பாத்திரத்திலே நான் பொறுப்புடன் இருக்கின்றேன் என்று கார்னி தரப்பு தெரிவித்திருக்கின்றது. மேலும் அமெரிக்க அரசாங்கத்துடனான வெளிநாட்டு உறவுக்கு பெடரல் கவர்மெண்ட் தான் பொறுப்பு என்றும் கார்னி குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது மறைமுகமாக டக்ஃபோர்டினுடைய நிலைப்பாடுகளினுடைய எதிர்வினைக்கு அமெரிக்கா தரப்பு கனடாவுக்கு எதிராக பதிலடி பிரச்சாரம் மேற்கொள்ள தேவையில்லை என்பதுதான் கார்னியினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. மேலும் கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்க நிருபர்களிடம் கார்னியினுடைய மன்னிப்பு குறித்து ட்ரம்ப் கருத்தையும் தெரிவித்திருந்தார். கனடாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்குவீர்களா என்று கேட்டதற்கு இல்லை என்று உறுதியாக பதிலளித்தார். ஆனாலும் கார்னியுடன் மிக நல்ல உறவு, அதாவது வெரி குட் ரிலேஷன்ஷிப் இருப்பதாக கூறியிருந்தார். கார்னியின் இந்த கருத்துக்களுக்கு போர்ட்டின் அலுவலகம் உடனடியாக பதிலளிக்கவில்லை. முன்னதாக அக்டோபர் எட்டாம் தேதி விளம்பரம் ஒளிபரப்பப்படுவதற்கு முன்பு கார்னி மற்றும் பிரதமரின் தலைமை அதிகாரியான மேக் ஆண்ட்ரே பிளசன்சாட் ஆகியோர் ஒரு மரியாதை நிமித்தமாக, அதாவது ஒரு கோட்ஸைக்கு அவர்களுக்கு இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது டக்போர்ட் தரப்பினுடைய வெளிப்படுத்தலாக இருக்கின்றது. மேலும் இது ஒரு நல்ல வர்த்தக ஒப்பந்தத்தை ஆபத்தில் ஆழ்த்தியது என்கின்ற பொதுப்படையான கூற்றுக்களை டக்ஃபோர்ட் நிராகரித்தும் இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கடந்த அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று டக்ஃபோர்ட் தெரிவிக்கையிலே தானும் பிரதமரும் நூறு சதவீதம் ஒரே பக்கத்தில் இருப்பதாக கூறியிருந்தார். அமெரிக்காவிலே இந்த விளம்பர பிரச்சாரம் இப்போது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த விளம்பரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலே ரொனால்ட் ரீகன் கட்டணங்களுக்கு எதிராக பேசியதை மேற்கோள் காட்டியது. கடந்த வெள்ளிக்கிழமை வாஷிங்டன் போஸ்ட் மற்றும் செவ்வாய்க்கிழமை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஆகியவற்றிலே டக்ஃபோர்ட் கட்டுரைகளையும் எழுதியிருந்தார். இந்த நிலையில்தான் மார்க் கார்னி மன்னிப்பை கேட்டிருந்தும் அமெரிக்க அதிபர் தரப்பு மீண்டும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்கு தயக்கம் காட்டி வருவதானது சர்வதேச அரங்கிலே பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.